பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆசா ராஜா தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த வசனத்துல நம்மளுக்கு அமெரிக்கையை, சமாதானத்தை தேவன் பட்டணத்தை கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம அலங்கங்களை கட்டுவோம், தேவனை தேடுவோம், நல்ல சூழ்நிலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதியில நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின பொழுது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. இன்றைக்கு தேவனுடைய இளைப்பாறுதல் எந்த இடத்துல கடந்து வருகிறதோ அந்த இடத்துல காரியங்கள் வாய்க்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு என் பிரயாசத்துல என் பலத்துல நான் கட்டிடுவேன், இல்ல, கர்த்தருடைய இளைப்பாறுதல் கடந்து வரணும், அதற்காய் காத்திருங்க. என் பலத்துல ஓடிடுவேன், என் பலத்துல சேர்த்துருவேன். அருமையான சகோதரனே சகோதரியே, நமக்கு செல்வம் தேவை, சேவிங்ஸ் தேவை. அதே வேளையில தேவனுடைய கிருபை முதலாவது அவசியம். நிறைய பொருளை சேர்க்கிறேன், சொத்தை சேர்க்கிறேன், என் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சொல்லி கிருபையை சேர்க்க மறந்துடக்கூடாது. தேவ சமூகத்தில் தேவன் இளைப்பாறுதலை கொடுக்கணும்னா தேவனை தேடணும். வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின பொழுது சுற்றில் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். யார் ஒருவர் தேவனை தேடுகிறார்களோ, யார் ஒருவர் தேவனை அண்டிக் கொள்ளுகிறார்களோ, யார் ஒருவர் தங்களுடைய லைஃப்ல God is my first priority என்று சொல்லி தேவனை முதன்மைப்படுத்துகிறார்களோ அந்த இடத்துல தேவனுடைய இளைப்பாறுதல் கடந்து வரும். அந்த இடத்துல நீங்கள் செய்கிற காரியத்தை தேவன் வாய்க்க செய்வார். வசனம் சொல்லுகிறது, அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்கிறீங்க, எந்த இடத்துல காரியம் வாய்க்கலையோ சொல்லுங்க, ஆண்டவரே நான் சின்சியரா உங்களை தேடுவேன், ஆண்டவரே உங்க வேதத்தை வாசிப்பேன், ஆண்டவரே உங்களை நாடி தேடுகிற என்னால் முடிந்த ஜெப வேளையில் உங்களை தேடுவேன். கர்த்தரை தேடுவது உங்க வாழ்க்கையில முதல் காரியமா வைங்க, உங்கள் காரியங்கள் வாய்க்கும். பாஸ்டர், நான் ஆண்டவரை தேடிக்கொண்டே இருக்கிறேனே, எனக்கு ஏன் டிலே ஆகுது? இந்த வார்த்தை புறப்பட்டு வருகிற இந்த நாளிலேயே உங்களை சுற்றிலும் ஒரு இளைப்பாறுதல் வருவதை பார்ப்பீங்க. அநேக நாட்களாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், அநேக நாட்களாய் காத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இளைப்பாறுதல் இல்லையே. இந்த வார்த்தை புறப்பட்டு வருகிற பொழுது உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் கடந்து வரும். இந்த நாட்களுக்கு பிறகு நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும். எந்த இடத்துல தடைகள் இருந்ததோ அந்த தடைகளை ஆண்டவர் தகர்த்து போடுவார். ரெண்டு நாளாகமம் பதினாலு ஏழில் இருக்கிற இளைப்பாறுதல் உங்களை சந்திக்கிறது. அந்த இளைப்பாறுதலின் தேவன் உங்கள் மத்தியில கடந்து வருகிறார். பற்றாக்குறையின் மத்தியில, பலவீனத்தின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில என் ஆண்டவர் கடந்து வருகிறார். உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறார். உங்கள் காரியங்கள் வாய்க்க போகிறது, ஜெயமாய் வாய்க்க போகிறது. நீங்கள் தொடுகிற இடத்துல கர்த்தர் மகிமையை ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் தொட்டது எல்லாம் பொன்னாக மாறும்படியா என் தேவன் செய்வார். அப்படிப்பட்ட வல்லமையான தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வன் நீங்க தொட்ட காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க செய்வாருங்க. தைரியமா கடந்து போங்க. ரெண்டு நாளாகவும் பதினாலு ஏழின் காரியங்கள் வாய்க்கிற அந்த அபிஷேகம் உங்கள் மேல் வருகிறது. அந்த தொடுதல் உங்கள் மேல் வருகிறது. God will use you to mightily bless in everything what you touch. தேவனுடைய கிருபை உங்களோடு இருக்கிறது. தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை பலப்படுத்துவார். நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலான காரியத்தை கர்த்தர் இந்த மாதம் உங்க வாழ்க்கையில செய்வார். God bless you.